Hi friends, welcome to samayalwithvlog. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு vlog மூலியமாக உங்களை மீட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதி அன்றைக்கி நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறதுக்கான ஒரு vlog தான். மார்னிங் எந்திரிச்சோடனே குளித்து பூஜை ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டேன். அட்சய திருதி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து ஷாப்புக்கு போயிட்டு கல் உப்பு வாங்கிட்டு மஞ்சத்தூள், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வச்சு சாம்பிராணி போட்டாச்சு. நைவேத்தியம் பண்ணுறதுக்கு சிம்பிளாக பால் சர்க்கரை ஆட் பண்ணி வச்சுட்டேன். சிம்பிளாக இன்றைக்கி வந்து நான் என்னால் முடிஞ்ச மாதிரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரொட்டீன் ஒர்க் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் the டே வந்து பார்த்திங்கன்னா ஒன் டே குக்கீஸ் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு தான் ரெடியாகி போயிருந்தேன். இந்த பிங்க் கலர் குர்த்தி தான் வியர் பண்ணியிருந்தேன். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் குக்கீஸ் வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. சரி போய் பண்ணலாமே, ஆல்ரெடி பேக்கிங் தெரியும், இருந்தாலும் இந்த குக்கீஸ் வந்து எப்படி கமர்ஷியலாக பண்ணலாம், ப்ரொஃபஷ்னலாக பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போயிட்டு வந்திருந்தேன். ஸோ அதோட கிளிப்ஸையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். குக்கீஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்தது. ஸோ வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். ஷார்ட்ஸுக்காக வீடியோவும் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இனிமேல் வந்து குக்கீஸ் வீடியோஸும் நான் ஏதாவது உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து பேக் டு vlogக்குள்ளே போகலாம். நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து மிக்சி தான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி பட்டர்ஃப்ளை செவன் ஃபிஃப்டி வாட்ஸோட மிக்சர் கிரைண்டர் தான் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து ரீசெண்ட் டைமிங்கில் ஃப்ளிப்கார்ட்டில் நல்ல டீல் வந்து போச்சு. இதை நான் ரொம்ப நாளாகவே என்னோடய விஷ்லிஸ்ட்டில் வச்சுருந்தேன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு அஞ்சு ஜாரோடு வந்திருந்தது. அதுவும் டைமிங்கும் கரெக்டாக இருந்தது, ப்ரைஸும் வந்து ஒரு நல்ல டீலில் கிடச்சதுனால நான் இதை வாங்கியிருக்கேன். என்கிட்ட இருக்கிற மோஸ்ட் ப்ராடக்ட் எல்லாமே பட்டர்ஃப்ளை இல்லாட்டி பிலிப்ஸ், இது ரெண்டும் தான் இருக்குது. ஸோ அதனால் நான் பட்டர்ஃப்ளை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இதோட ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரமே நான் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி அட்சய திருதி அன்றைக்கி இதை ஓப்பன் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். அப்புறம் சரி ஓகே, இப்போ தான் மாம்பழம் சீசன் வந்துருச்சு. ஸோ அதனால் ஜூஸரில் மேங்கோ ஜூஸும் அதுக்கப்புறம் இந்த சட்னி ஜாரில் வந்து குக்கீஸ்க்கு தேவையான சுகர் பவுடரும் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணேன். பட் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் அப்படிங்கிறதுனால ரொம்ப குயிக்காகவே வந்து எல்லாமே கிரைண்ட் ஆகிடுச்சு. ஜூஸர் வந்து ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியல, நல்லா இருந்தது. சவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மைல்டாக தான் இருந்தது, ரொம்ப சவுண்டு வந்து இல்லை. ஸோ ஓவராலாக வந்து ரிவ்யூலாம் பார்த்துட்டு தான் இந்த ப்ராடக்டை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நான் இப்போ வந்து யூஸ் பண்ணியும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்லாம் இல்லை, யாருக்காவது மிக்சர் கிரைண்டர் வாங்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பிராண்ட் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ என்னோடய அக்ஷய திருதி வந்து இப்படி தான் சிம்பிளாக போச்சு. நீங்கள்லாம் என்ன வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் இப்போ ரெண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா வெயில் ரொம்ப எதுவும் இல்லை, கொஞ்சம் வந்து வெதர் நல்லா தான் இருக்குது. அக்னி நட்சத்திரம் எப்படிடா இருக்க போகுது அப்படின்னு நினச்சது. இப்போ வந்து எங்கள் ஊர் சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொஞ்சம் ஈவினிங் ஆனால் கொஞ்சம் மழை வந்து பெய்யுது. அதனால் கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி இருக்குது. ஜூஸர் வந்து டைரெக்டாகவே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஃபில்டரை வந்து நான் போடலை. எப்போயாவது இந்த ஏபிசி ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த கம்ப்ளீட் இந்த மிக்சி பற்றின ஒரு ரிவ்யூ வீடியோ ரொம்ப கூடிய சீக்கிரத்துலேயே நான் அப்லோட் பண்ணுறேன். ஒரு டூ டேஸில் எத்தனை ஜாரு, அதுக்கப்புறம் இதோட வாரண்டி டீட்டெயில்ஸ், அப்புறம் வந்து வேறு என்னென்ன பிளேட்ஸ் வந்து இது கூட கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் ஒரு கம்ப்ளீட் ஃபுல் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குக்கீஸ் ரெசிப்பியை ஷார்ட்ஸுக்கு தான் எடுத்திருக்கேன், vlog எடுக்கலை. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த ஷார்ட்ஸையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். See you again.